எண்ணி நடப்பவன் ஆனவன். எண்ணில் முழுவதும் என்னை எதிர்ப்பவன் யாவன்? என் மனம் போல எண்ணி நடப்பவன் ஆனவன். எத்தனை வீரர்கள் என்னை எதிர்த்தாலும், எத்தனை வீரர்கள் என்னை எதிர்த்தாலும் எதிர்த்தாலும் என் காலில் நான் பிடித்து விடுத்தேன். எண்ணில் முழுவதும் என்னை எதிர்ப்பவன். வணக்கம். நானோ பாண்டு மன்னருக்கும் குந்தமா தேவிக்கும் மூன்றாவதாக பிறந்தவன். என் பெயரோ அர்ஜுனன். இருந்தாலும் என் காவல்காரனை காணவில்லையாடே காவலா, அடே ஓடிவா. ஆமாம், என்ன காலதாமதம்?
அந்த சபையில சிறிது வேலைங்க
சிறிது வேலையா? அடே, நான் யார் என்று தெரிகிறதா?
சொன்னால் தானே தெரியும்.
டேய், முப்பத்தி ரெண்டு லட்சணம் படைத்தவன். டேய், முப்பத்தி ரெண்டு லட்சணங்கள் படைத்தவன். இங்க வா இங்க.
இங்க தங்கிப்பேன், அங்க ஒண்ணு கேட்க மாட்டேன். என்ன அச்சானா திருப்பி அதுக்காம எனக்கு ஆச்சு கிடப்பேன். ஏதோ ஒன்னால முடிஞ்சா என் மச்சான் கோணக்காலு கூப்பிட்டு அடிச்சு போறான்.
யார் அவன்? கோணங்களா? டேய்,
டேய் டேய், யாரா என்ன கொடைக்கானல் கூப்பிட்டு? யாரா என்ன கொடைக்கானல் கூப்பிட்டு? கோத்தா உன்னை சூத்தார்த்த போறடா.
யாரு? யாரா?
எனக்கு நான் வாயில போட்டுக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
டேய், நான் யார் என்று தெரிகிறதா?
ஆ ஓ
டேய், நான் தான் ஆனால் அழக அர்ஜுனன்.
நிதே ஆனாலே
ஆளால அழகனா
அர்ஜுனன் முப்பத்தி ரெண்டு லட்சணங்கள் படைத்தவன்.
நீயா?
ஆமாம்.
ஐயோ,
டேய், முன்னே மின்னழகு, பின்னே பின்னழகு.
இந்த கலையை வச்சு கொண்டுலாம் நம்ம உத வாங்குறதாங்க.
எவன்? டேய், முன்னே மின்னழகு, பின்னே பின்னழகு, முதுகிலே மச்சன.
திரும்ப
எங்கடா பின்னால பின்னால எல்லாம் மொட்டா ஜலமாக்குதாடா.
எங்க இருக்குது? எங்கடா இருக்குது? இங்க வா இங்க. முதுகிலே மச்சரேகை, பல்லிலே பரசுவீணை. மின்னே மின்னழகு, பின்னே பின்னழகு, முதுகிலே மச்சரேகை, பல்லிலே பரசுவீணை, பாதத்திலே செந்தாமரை, தொந்தி கமலத்திலே. தொந்தி கமலத்திலே.
இவங்க எல்லாம் வந்து வாங்க போய்
எவன் எவன்டா? எவன்?
இடுப்புல நல்லா தண்ணி அடிக்கிறான். கம்ப்ளைண்ட் போய் வச்சாங்க புளியாஞ்சி ஓட்டுருவாங்க.
டேய், பாண்டு மன்னருக்கும் குந்தமா தேவிக்கும் நடு பிறந்தோர் அர்ஜுனன் எனது பெயர்.
ஐயா தளத்துல இருக்கிறோமா?
டேய்
நல்ல பையன் மச்சான் கேட்டியா? நடுவுல பிறந்தாரு அவரு, சேத்துல யாரு பிறப்பாங்க அப்போ?
எதுல சோத்துல பொறப்ப உங்க ஆத்தா ஆள நீ. டேய் இங்க வா இங்க. ஆமாம், உங்கள் இருவருக்கும் என்ன காலதாமதம்?
நான் சொல்லிட்டேன், அவனை தானே கேட்கணும்.
ஏய் என்னடா காலதாமதம்?
ஐயா உங்களை பார்க்கலான்னு தான் ஓடியாந்த வர்ற வழியில எதிர் இந்த பெரியம்மா என் வீட்டு ஒரு பெரிய அசம்பாவிதம் ஏற்பட்டு போச்சு.
ஓடி வந்த பெரிய கதையா போடு, பெரிய கதையா போடு.
இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு கேக்குறியா?
என்னடா என்ன ஆச்சு?
எனக்கு இருக்கிறது ஒரே ஏக்கரா நிலம்.
ஒரு ஏக்கரா நிலம்
ஆ கிடையாத மழை பெஞ்சது.
பேச்சுது
பெஞ்ச உடனே என்ன பண்ண, வண்டி வச்சு ஏறி ஓட்டினேன்.
ஓட்டின.
ஏ
ஏன்னா விவசாய கட்டு புத்தி இல்லாம சொல்றானா அவனும் ஆ ஆ நீங்கிறான் பாரு.
எவன்டா எவன் உன் வீட்டுல மாடு சாணி வர்றவனா?
ஏற்கனவே மரக்கட்டை இடம் வீங்கி போய்க்குது. அவன் என்ன சொன்னான்?
என்ன சொன்னா?
கிடையாத மாயா, கிடையாத மாயன்னா பரவாயில்ல, அதுல கிடைக்காத மாயா. மாயா எங்க கிடைக்குது?
எங்கடா கிடைக்குது சொன்ன?
ஏதோ அது மழை பெஞ்சு போச்சு.
பேஞ்சு இருக்குது.
பெஞ்ச உடனே என்ன பண்ண,
முர்றா
ஏன் பையா எப்படி வாய் கட்டுக்கிறாரு?
சொல்றா.
ஐயா எஜமா எஜமா என்ன டொம்பு டொம்பு உள்ள எத்தனை பானை கடை வச்சுக்கிறியா?
ஏ விடு வாயா.
ஏ அந்த பல்ல இன்னும் சரியா வேக்காடு வரல.
எந்த பல்ல? எந்த பல்லா
ஐயா அப்படி மழை பெஞ்சதும் வண்டி வச்சு ஏறி ஓட்டினேன்.
ஓட்டுன?
நாளைக்கு காலையில நீ முன்னாடி உக்காடுற.
நீ எதுக்கு நான் கதை கேட்டேன் ஊன் கேட்டேன்.
சரி சொல்றேன்.
ஆ ஆ ஏறி ஓட்டிட்டு அரசாங்கத்துக்கு வர போடுமான்னு சொல்லிட்டு அல்ல கடை குடு குடு குடுன்னு மம்டி எடுத்துன்னு ஓடின கைனிக்கு.
ஏறு ஓட்டுன. ஏ கைனிக்கு
ஆ இங்க பாருங்க, எங்க ஊர்ல ஏன் தான் இரும்புடி மம்டி.
இரும்புடி மம்டி.
ஆ போனேன், ஒரு ஏக்கரால முக்கா வச்சு வெட்டிட்டேன்.
போன வெட்டிட்ட.
கால் வச்சு தான் இருந்தது.
ஏ
நான் என்ன பண்ணேன், மம்டி எடுத்து கடை மேலே வரப்பு மேலே வச்சுட்டு சாப்பாடு எங்கள் அம்மா தாத்தா வச்சுட்டு போனாங்க.
ஆ வச்சுட்டு போனாங்க.
போய் சாப்பிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு போகலான்னு இப்போ பார்த்தேன்.
பட்ட ஏ
தூங்கிட்டேன். எழுந்து பார்த்தா மணி ஒரு மணி.
ஒரு மணி.
ஆ நேரம் ஆகி போச்சு, அரசாங்கத்துக்கு போகணுமா சொல்லிட்டு ஓடி மம்டி எடுத்துன்னு குடுக்குன்னு வீட்டுக்கு போகலான்னு போய் மம்டி மேலே கையை வைக்கிறேன்.
போன மணிக்கு ஏ
மம்டி மேலே கையை வச்சுதோ எஜமா என் மம்டிக்கு சொல்லாடிக்குது எஜமா.
ஏ ஜுரமா? எப்படா எப்படா எப்படா?
மம்டி மேல கையை வைக்க முடியல, கட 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 கண்ணு அடிக்குது.
ஏய் ஏய் டேய், இரும்பு புலி. ஆமா இரும்புலி மம்டி
இரும்பு புடி மம்டி கையை வைக்க முடியல.
இந்த ஊர்லயே அவன் தான் இரும்புடியாண்டா.
வச்சுட்டு விறப்பு மேலே வச்சுட்டு ஒரு மணி நேரம் பொறுத்து வந்து கை வைக்கிற.
கையை வைக்கிறேன்.
காயிற வெயிலுக்கு பின்ன மம்டிக்கு என்ன பாவம்?
ஏய் என் மம்டி, டேய் என் மம்டிக்கு சொல்லாடிக்குதுடா.
இரும்பு புடி. டேய் வசூல் அவனும்
அடிக்குது.
என் பாய்க்கிற பழுப்பு கட்டு முடியுமா சொல்லிட்டு அப்படியே மம்டி மேல ஒரு கவுரு ஒன்று போட்டு மாட்டி தூக்கின்னு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போனேன்.
ஏ தூக்கினு ஹாஸ்பிட்டலு.
ஆ இங்கே தான் இங்கே தான்.
இங்க இருக்குது.
நீ ஏந்து நில்ற?
அங்கே போன உடனே எனக்கு தெரிஞ்ச டாக்டர் ஒருத்தர் உட்காந்து இருந்தாரு. ஆ தம்பி தம்பி வாடா, என்னடா உடம்புக்குன்னு கேட்டாரு. நான் என்ன சொன்னேன், ஏன் உடம்புக்கு ஒண்ணு இல்லை, ஏன் மம்டிக்கு ஜுரம் அடிக்குது சார்.
அவரு என்ன சொன்னாரு?
அவரு பிச்சைக்கா பிச்சைக்கா பிச்சைக்கான்னு மூழ்கிறாரு.
பிச்சைக்கா பிச்சைக்கானா இல்ல தர்பூசணி தர்பூசணி?
ஏன் சொல்றான்னு ஆவாதா?
அவரு முழிக்கிறாரு.
ஆ.
என்னடா இது இந்த காலத்துல இப்படி ஒரு பையனான்னு சொல்லிட்டு, ஆ தம்பி தம்பி கொஞ்ச நேரம் உட்கார்றா, உன் மம்டிக்கு நான் நான் இப்போ சீட் போட்டு பார்க்குறேன்.
பையனா
என்ன பண்ணிட்டு என்ன பண்ணிட்டு சொல்லுவாங்க,
ட்ரீட்மெண்ட்
சீடு போட்டு பாக்குறா.
ஏதோ ஒரு மன்ட்டு.
சொல்லு. அப்புறம்
மெண்டலுக்கிட்ட மாட்டிக்கிற
அப்புறம் எட்டு போய் என்ன பண்ணாரு, அந்த கவலால தூக்கி போனாரு.
ஆ. தூக்கி போனாரு.
தூக்கி தூக்கி போய் என்ன பண்ற, ஹாஸ்பிட்டல் ஒரு தனி தொட்டி கட்டி வச்சுக்குது.
ஆ. ஆ.
அந்த தொட்டில எடுத்து போய் ஒரு மூணு தடவை அமுக்கி அமுக்கி தூக்கினாரு.
ஓ தட்டில
ஆ
ஏதோ அந்த மம்திய
மம்டிய.
அந்த மம்டியை தண்ணி தொட்டில எடுத்தாந்து இப்படி வச்சுட்டு, தம்பி தம்பி இப்போ போய் மம்டி மேல கையை வச்சு வரா, ஜோரம் விட்டு போச்சுன்னாரு.
ஆ. ஆ. தம்பி தம்பி ஆ.
உனக்கு ஏற்ற டாக்டர் அவரு.
ம் போய் கையை வைக்கிறேன், என் மம்டிக்கு ஜுரம் போய் செய்யுமா.
ஆ. அப்படியா?
ஆ நான் என்ன பண்ண, நேரம் ஆகி போச்சு, அரசாங்கத்துக்கு வரணுமா சொல்லிவிட்டு மம்டி எடுத்து வீட்டை வச்சு துணி மாற்றி வர்றான்னு வீட்டுக்கு வந்தா, ஏஜவா எங்க அம்மாவுக்கு உடம்பு தெரியலையே ஏஜவா.
ஆ. ஆ. ஆ.
ஐயோ
ஓ என்னடா ஆச்சு உங்க அம்மாக்கு? என்னடா
எஜமா இங்க இருக்கிறாரு, அங்கங்க கத்தின ஓடுற அவன் ஏன் ஓடனான்?
என் ஓத்தசிலு
அவரு எரிச்சலு.
என் வயிற்று எங்க அம்மாவுக்கு உடம்பு தெரியலையே,
ஆ.
ஏய்,
ஆ.
கையில துட்டு இல்ல.
துட்டு இல்ல.
தர்ம ஹாஸ்பிட்டல் உனக்கு யாரா துட்டு கேட்கறாடா? போத்தாடியாட விருந்தாளிக்கு பிறந்த பையன்.
டேய்
டேய், இங்க இருந்து ஏத்தி போனா கூட ஆட்டோ செலவு வேணுமாடா.
அதுக்காக துட்டு வச்சுக்கிறாங்க.
ஆ. நீ சொல்றா.
என்ன பண்ண, எனக்கு ஒண்ணும் புரியல, ஈ புரியல,
ஆ. ஈயா.
ஏய்,
ஒண்ணும் புரியல,
ஆ.
ஒண்ணும் புரியல.
ஒண்ணும் புரியல. நான் நின்று யோசனை பண்ணேன், அடடா நம்ம மம்டிக்கு டாக்டர் வைத்தியம் பார்த்தாரு, நம்ம ஏன் ஆஸ்பத்திரி கட்டு போனோம் எங்க அம்மால அப்படின்னு சொல்லிட்டு குடு குடு வீட்டுக்குள்ள போய் ஒரு பெரிய தாம்பு கவரை ஒன்று எடுத்தாங்க.
ஏ போடி எத்தாந்த
எடுத்தாந்து கையை காலை மொத்தத்தையும் கட்டி, எங்க தோட்டத்தில் ஒரு உரக்கால் இருக்குது, எங்க தோட்டத்தில் உரக்கால் இருக்கு.
கட்டி
ஓட்டக்காரங்களா? ஆ
அந்த ரவுண்டு கணத்துல எட்டு போய் எங்க அம்மா ஒரு போய் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு உள்ளோம்.
ஆ
கேட்டுக்கடா கேட்டுக்கடா. அரை மணி அரை மணி நேரம். அப்புறம் என்ன ஆச்சு?
ஒரு அரை மணி நேரம் கழிச்சு எங்க அம்மா வெளியே எடுத்து பார்த்தா எங்க அம்மா அப்படியே மரம் பாக்குறாங்க.
ஆ. நீ எப்ப இருப்பா? டேய் கேட்டுக்கடா.
எங்க அம்மா செத்து போயிட்டாங்க ஐயா.
சாவாத உயிரோட இருப்பா.
ஏய், மம்திக்கு ஜோரன்னு சொல்லிட்டு தர்ம ஹாஸ்பிட்டலில் போய் தொட்டியில் அமைக்க எடுத்தாங்க.
எட்டு போய் யாருக்களை பண்ணிட்டு ஆ
அதை மாதிரி உங்க அம்மாவை கையும் காலையும் கட்டி ஓட்டக்காலத்தில் விட்டேன். அது கூட அரை மணி நேரம்.
ஆ
பின்ன முறப்பா இல்லாமல் கொய கொயனா இருப்பாங்க.
மூடா வாய.
எஜமா எங்க அம்மா செத்து போயிட்டாங்க.
ஆ. செத்து விட்டாங்க.
எட்டு மணி அடக்கலம் பண்ணிட்டு நேரம் இங்க வரேன்.
ஆ. ஆ.
எனக்கு ஒரு சந்தேகம், நான் தான் ஒரு மம்டி கட்டின்னு சொல்லிக்கிறேன், நீ கட்டிக்கு நிக்கிறிய, நீ எப்பேற்பட்ட மம்டி?
என்னடா சந்தேகம்? யார் ஏய், யார் மம்டி? ஏய், இங்க வா இங்க. ஆமா. என்னடா அங்க போய் நிக்கிற? இங்க வாடா இங்க. காவல்காரனா காவல்காரனா வந்து இங்க வா இங்க.
மச்சான் டேய் நொண்டிக்காலா
ஏ மயிலுங்கிற மச்சான் போடா.
எனக்கு ஒரு சந்தேகம்.
அடிக்கவே மாட்டேன் வாழ சொல்லிவிட்டு அடிக்க வந்து மழை
நம்மளும் ஒரு ஊரா இருந்தாலும் கொடுத்தா சோறு சொல்றோம். நம்மளுக்கு ஒண்ணும் ஊதல.
ஆமா, இந்த ஆள் வயிற்று என்ன தந்துவாரு?
அப்படியே சொல்றாங்க.
என்ன உதவாங்க வைக்கலான்னு நீ பாக்குற.
டேய், ஆமா, நம் நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் சுக சேமத்துடன் இருக்கிறாரா?
எங்கன்னா போன் பண்ணா இப்ப யாரும் கேட்ட மாட்டேன். நான் என்ன கேட்டேன், நீ என்ன சொல்லுங்க? சுகசமத்தோட வயிறா
டேய், நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் சுக சேமத்துடன் வாழ்கிறாரா?
சொல்றா.
நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் சேமத்துடன் துன்பமெல்லாம் நீங்கியே சுக சேமத்துடன் வாழ்கின்றாரா? சொல்லு. டேய், நம் நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் சுக சேமத்துடன் வாழ்கிறாரா? எப்படா வாயால எப்படா சொல்றாங்க?
மன்னர் வாயக்கா, மன்னர் வாயக்கா.
வாயக்கா இல்ல கொயக்கா.
என்னவோ காலையில ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் உன் தலைமையில போய் போதுன்னு பாக்குறேன்.
டேய், இருந்தாலும் அண்ணன் அழைத்ததாக செய்தி, அண்ணனை பார்க்க வேண்டும்.